அழகாக தெய்வக்கினியானை அழகாக பிறவி செய்து அந்த சாமனடு சாமம் போலே எப்ப சாமனடி சாம சாமம் போலே சரி சாம வேலையில இதுவரையா போலே எவ்வ ஈசன் மகன் சுடலைக்குத்தா எவ்வ சாமனடி சாமம் போலே எப்ப சரி சாம வேலையில அந்த எத்த சாம வேலையில அந்த தெய்வ நல்ல கணேசனும் ஈசன் மகன் சுடலைக்குத்தா ஏன் கை வெட்டு வெட்டணுமே, எவன் கணத்து பூஜை கொடுக்கணுமே, அவன் என்னை தேய்த்து தரை மொழிகி என்னை தேய்த்து தர மொழிகி ஈர நல்ல துயல் கலைந்தா என்னை தேய்த்து தரை மொழிகி. சரி, நோயாண்டி சுடலை முன்பதாகி வந்து மணிமுகடம் தட்டுகிறான், மாடம்பூசை நடத்துகிறான்.
நடத்துகிறான் நடத்துகிறான் அல்லவா?
பேய்முகம் போட்டு என் மாயாண்டி சுடலை மாடசுவாமியினுடைய முன்பதாகவே ஆடுகிறான்.
ஆமா,
அழகாகவே ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலை மனதில் எண்ணி
அப்படி அப்படி
முன்கையிலே கயிறை போட்டு முழங்கையே கீறி
ஆமா கிருதானவா.
என் ஈசன் மகன் மாயாண்டி சுடலைக்கு எவ்வ முதலாவது சொட்டு ரத்தம் அவ முதலாவது முதலாவது சொட்டு ரத்தம் ஏ அந்த மும்மூர்த்திக்கு தனை கொடுத்தான்.
ஆமா
அப்ப சுட்டு ரத்தம் அப்ப இரண்டாவது இரண்டாவது சொட்டு ரத்தம் எப்ப சுட்டு ரத்தம் அங்கே வந்தனைக்கு போட்டு வைத்தான். எப்ப சுட்டு ரத்தம் எவ்வ மூன்றாவது சொட்டு ரத்தம் என் ஈசன் மகன் சுடலைக்கு அங்கு இருபத்தோரு இளையதியில ரத்தமும் பலமுமாக அப்ப ரத்தமும் பலமுமாக ஈசன் மகன் சுடலைக்குத்தா எந்த ஆயான பேச்சுக்கு அம்மா என் சத்ராதி முண்டனேகே எப்ப இருபத்தோரு சொட்டு இருபத்தோரு இளையதியில எப்ப ரத்தமும் பலமுமாக எப்ப பூசை கொள்வா பூசை கொள் எப்ப பூசை கொள்வா பூசை கொள்வா பூசை கொள்வா எவ்வ கடவுள் மகனே பூசை கொள்வா எப்ப பூசை கொள்வாய். அந்த மாயாண்டி சுடலை பேச்சு பிரமராட்சுதியால் என் சத்ராதி முண்டனுக்கு
ஆமா ஆமையா.
அழகாகவே வேண்டிய பூஜைகளை கொடுத்தான் ஆதிசிவபெருமான்.
ஆ சிவபெருமான்.
ஆக்குவரம் அழிக்கு வரம் மதன கோடி வரங்களெல்லாம்
ஆ வரங்கள் வரங்களெல்லாம்
மாறாத நோய்களையும் மஞ்சனையால் மாற்று வரும், தீராத நோய்களையும் திருநீற்றால் தீர்க்க வரும்.
ஆ மாற்று வரும். ஆமா இருக்கின்ற வரம்.
அள்ளி வரம் தான் கொடுத்தான் ஆண்டவன் சிவபெருமாள்.
ஆமா ஆமா.
எம்மை எங்கரிக்கல் ஆகாதென்று எங்கரிக்கல் ஆகாதென்று ஆண்டவன் தான் சுடலை மாடல். எவ ஈசன் மகன் சுடலை ஐயா எந்த ஆயான பேச்சியம்மா என் சத்ராதி முண்ட சுவாமி போற இடம் போகணுமே எப்ப போய் பார்த்து வரவ வேண்டும். அந்த ஆதி வெள்ளி கையில வீட்டு ஆதி வெள்ளி கையில வீட்டு ஈசன் மகன் வாரானே. ஆதி வெள்ளி கையில வீட்டு எவ்வை ஆதி வெள்ளி கையில வீட்டு அந்த ஆண்டவன் இடம் வீட்டு எவ்வை இந்திரலோகம் சந்திரலோகம் நல்ல வாயுலோகம் வர்ணலோகம் நங்கு யமலோகம் பாதையாக எவ்வ ஊசி நல்ல படந்த மாலை படந்த மாலை ருத்திராஜோ காய்க்கும் மாலை எப்ப படந்த மாலை.
எவ்வை ஏழு எட்டு மலை கிடந்து அந்த சிட்டி பறக்கும் மாலை ஆதி செண்பகப்பூ பூக்கு மாலை நான்கு மலை கோங்கு மாலை எவ்வ நான்கு மலை கோங்கு மாலை கோங்கு மலை நல்ல சிவனார் வாழும் மாலையே கோங்கு மாலையே. என் ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலை பேச்சு பிரமராட்சுதையாள் என் சத்ராதி மண்ட சுவாமி குன்று கும்பிடப்படுகிறான். கொடிய மலையை தடை கிடக்கிறார். பாசி படர்ந்த மலை, பங்குனித்தோர் ஓடும் மலை, சிட்டு பறக்கும் மலை, செண்பக பூ பூக்கும் மலை, நான்கு மலை கொங்கு மலை, ஆதி நல்ல சிவன் மலை கடந்து அழகாயே பூலோகம் ஏகி வருகிறார். ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலையாண்டவன் ஆதிவள்ளி கைலாச மலை விட்டு
கைலாசமலையில்
ஏழு எட்டு மலை கடந்து ஈசன் மகன் மாயாண்டி சுடலையாண்டவன்
சுடலை சுடலை ஆண்டவனாகப்பட்டவன்
ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலையாண்டவன் வருகின்றான். எங்க எங்க வருகிறான் தெரியுமா? அந்த பூலோக சீமையில, பூலோக சீமையில புகழ் பெரிய ராஜ்யத்தில் ஈசன் மகன் சுடலை ஐயா ஏகி வர ஒரு முகம் அந்த மக்கா என்ற பதியதிலே எப்ப மக்கா என்ற பதியதற்கு ஈசன் மகன் ஏகி வாரா. இது தேவையா? இங்க பாடுறதுக்கே வெக்கமா இருக்கு. ஆதி வெள்ளி கைலாச மலை விட்டு என் அம்மையான பேச்சு பிரமராஜுதையா மாயாண்டி சுடலை மாட சுவாமி சத்ராதி மண்ட சுவாமி பூலோகம் ஏகி வருகிறான், பூலோகம் ஏகி வருகிறான், ஏகி வருகிறான். ஏ ஆ.